TamilCinemaNew.in.
வேலியே பயிரை மேய்கின்றன. ஆசிரியர்கள் மீதுள்ள நம்பிக்கையில் கண்மூடித்தனமாக தங்களது பிள்ளைகளை வெளியூர் சுற்றுலாவுக்கு அனுப்பும் பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. பீகார் மாநிலம் கோணவன் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் நவீன். இவர் பிரான்ஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தேர்வு பயிற்சித்துறை இயக்குநராக உள்ளார். 5 மாணவிகளை எழுதுவதற்காக வெளியூர் கூட்டி சென்ற இவர் தனது செல்போனின் ஒன்றில் வீட்டில் விட்டு சென்றார். அதனை அவரது மகள் எடுத்து வீடியோக்களை பார்த்துள்ளார். அதில் ஆபாச வீடியோ ஒன்று இருந்துள்ளது. அதில் இருந்தது தனது தந்தை என புரிந்து கொண்ட அவர் அதனை தன் அம்மாவிடம் காட்டியுள்ளார். இதனை பார்த்து அதிர்ந்த நவீன் மனைவி கோபத்தில் தனது உறவினர்களை வரவைத்து விஷயத்தை போட்டு உடைத்துள்ளார். அந்த வீடியோவில் இருந்த மாணவியின் பெற்றோர்களுக்கு விஷயம் தெரிந்து அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். இவர் பல மாணவிகளை இதுபோன்று சீரழித்தது தெரிய வந்துள்ளது. ஆசிரியர்கள் தானே என்று நினைத்து மாணவிகளை அவர்களுடன் சகஜமாக பழக விடுவது விளைவுதான் இச்சம்பவம். பெற்றோர்களை உஷார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.